Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம்.
தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
நெல்லை திமுக மேயர் சரவணன் அவர்கள் மீது இப்போ நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதற்காக இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் அவர் மீது கொண்டு வந்திருக்காங்க?
அதாவது இந்த இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு வந்ததே திமுக காரங்க தான்.
ஆமாம்,
திமுக கவுன்சிலர்கள் தான் திமுக மேயருக்கு எதிராக நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வராங்க. இதுக்கு முன்னாடி பல கட்ட பேச்சுவார்த்தைலாம் நடத்தினாங்க.
இதுக்கு கட்சி தலைமையும் ஒப்புதல் கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க.
ஆமாம், பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. நகராட்சியெல்லாம் உள்ளடக்கி வரக்கூடிய அந்த துறை சார்ந்த அமைச்சர் கே என் நேரு எல்லாம் போயிருந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனாலும் வந்து பண்ணல. முக்கியமான இது என்னென்னா, பங்கு வைக்கிறதுல சரியாக ப கொடுக்கலைங்கிறது தான் விஷயம். கொள்ளையடிக்கல, பங்கு கொடுக்கல சார், அதான் சார் பிரச்சனை. இவரே எல்லாம் எடுத்துகிட்டு போனார்னா அது என்னது, கொஞ்சம் எங்களுக்கும் தரணும்லான்னு கேட்குறாங்க மற்றவங்கெல்லாம். அவங்க சொல்லியிருக்கல மொத்தமாக ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. எதுக்கு ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க? திமுகனாலே ஊழல் தான், அது வேற கதை. ஊழல் குற்றச்சாட்டு அவங்க அது அது ஒரு முக்கியமானது. இவர் வந்து ஊழல் குற்றச்சாட்டு, இவருக்கு மேலே ஊழல் இருக்குது, அதில் ஊழல் பண்ணார், இதில் ஊழல், என்னது கொள்ளையடிச்சார். ஏன் அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு பங்கு தரல? பங்கு கொடுத்துருந்தா அவங்க பேசியிருக்க மாட்டாங்க. இது எந்த ஏதாவது ஒரு மேயர் வந்து கமிஷனே வாங்கலைன்னு சொல்லுங்கள், ஏதாவது ஒரு அமைச்சர் கமிஷனே வாங்கலை, காமராஜர் மாதிரி சுத்தமான கரத்துக்கு சொந்தக்காரர் சொல்லுங்கள், ஒருத்தரும் கிடையாது. எல்லாருமே அதான் பண்ணுறாங்க. என்னென்னா பங்கு தரல, அதனால நாங்கள் வந்து அவரை மாற்றணும்னு சொல்கிறோம். அந்த கோரிக்கை வச்சுருக்காங்க. இதை தலைமை இதுவும் ஏற்றுக்கிடுச்சு. ஆமாம், அவன் நீ பங்கு கரெக்டாக கொடுக்கணும்லங்கிறதுல. ஆனால் அவங்க கோபாலபுரத்துக்கு வர்றதுல அவங்க யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டாங்க. அது ஒன்வே. நீங்கள் நீங்கள் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நாங்கள் வந்து எதுவும் பண்ண மாட்டோங்கிறது. இதில் முக்கியமாக ஒன்று, தகுதி இல்லாதவங்களெல்லாம் கொண்டு போய் வச்சே அப்படி தான் நடக்கும். கவுன்சிலராக இருக்கக்கூடியவங்க எல்லாமே தகுதியான ஆட்களை எடுத்து வச்சிங்கன்னா அவங்க ஏதாவது நல்லது செய்யணும்னு அவங்க நினைப்பாங்க. இப்போ தகுதி இல்லாதவங்களெல்லாம் எடுத்து வச்சிங்கன்னா கொள்ளையடிக்கல தான் அவங்க அவங்களே வந்து அதான் செய்வாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சே நீங்கள் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. அவங்க எங்களுக்கு கொள்ளையடிக்கல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரி, நெல்லையில் வந்து வெள்ளம் புகுந்து ஒரு ஃப்ளோர் அளவுக்கெல்லாம் நெல்லை சிட்டிக்குள்ளே தண்ணி வந்துச்சு. அதுமாதிரி கலெக்டர் ஆஃபீஸ் தண்ணியில் வந்துச்சு. அந்த நேரத்தில் இந்த மேயர் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தார்?
சேலத்தில் மாநாடு பண்ணியிருந்தாங்க.
சேலத்தில் இளைஞரணி மாநாட்டுக்கு பந்தல் போட்டுற வேலையை கண்காணிச்சிட்டு இருந்தார். அதானே உண்மை.
ஆமாம்
பாருங்கள், அங்கே முதலமைச்சர் என்னடான்னா டெல்லி போயிட்டார். போனால் போங்கடா, எவனா வேணா செத்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். மேயர் என்னடான்னா எனக்கு இதை விட இதான் முக்கியம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டார். இதுதான் இந்த கட்சியினுடைய இது. அதனால் இவங்ககிட்ட நீங்கள் நல்லது எதிர்பார்க்க முடியாது சார். அது மேல் மட்டத்துலேருந்து கீழ்மட்டம் வரைக்கும் இவங்க ஊழலில் திளைத்து போன ஆட்கள். இப்போ வந்து இவங்க மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இடத்துல இப்போ உருவாயிருக்கு. இது ஒரு நல்ல தொடக்கம். இது மாதிரி இன்னும் பல இடங்கள் இவங்க முன் வச்சிருக்கையில முக்கியமான கோரிக்கை ஊழலுங்கிறத வச்சுருக்காங்க. ஊழல் குற்றச்சாட்டு முக்கியமான கோரிக்கை. அவங்க அந்த மேயரை வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கு முக்கியமான காரணம் வந்து இது. நீங்கள் சொன்ன மாதிரி இது மேலிடமும் இதை ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி இன்னும் மற்ற இடத்துலையும் இதே மாதிரி ஆரம்பிப்பாங்க. தென்காசி இதே மாதிரி இருக்குது, மற்ற இடங்கள்லையும் இதே மாதிரி வரும். உள்ளாட்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இது முதல் இது முதல் விக்கெட்டு இவர் தான், சரவணன் தான் முதல் விக்கெட்டு விழ போகிறாரு.
ஆமாம்
பன்னெண்டாம் தேதி வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ண, தென்காசியில் ஏற்கனவே விழுந்திருக்கணும். ஆனால் அந்த கடைசியில் அந்த எலெக்ஷன் அன்னைக்கு பார்த்து எல்லாத்தையும் டூரு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதனால் அது கொஞ்சம் ஒரு மயிரிழையில் காப்பாற்றி வச்சுருக்காங்க. அதுவும் திமுக காரங்க தான், இதுவும் திமுக காரங்க தான். இன்னும் மற்ற இடங்கள்லையும் இதே மாதிரி ஆரம்பிப்பாங்க. கோயம்புத்தூர் அங்கே எங்கேயும் ஆரம்பிப்பாங்க. எல்லா இடம் தான் ஊழல் பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லா இடம் தான் பங்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குல்ல. ஒரு பஞ்சாயத்து தலைவியாக, டவுன் பஞ்சாயத்தினுடைய தலைவரோ தலைவியாக இருந்தால் கூட அவங்க வரக்கூடிய அந்த கான்ட்ராக்டில் வரக்கூடிய கமிஷனை அது கீழே இருக்கக்கூடிய கவுன்சிலர் நான் கொடுங்கன்னு சொல்லவே இல்லை, வாங்காதுங்கன்னு தான் நான் சொல்கிறேன், நம்முடைய நிலைப்பாடு. ஆனால் அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கவுன்சிலர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு இவங்க பங்கு தரல, இல்லை மெம்பர் எங்களுக்கு பங்கு தரல, உறுப்பினர்கள் வந்து எங்களுக்கு தலைவி எல்லாமே அவங்களே எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, பதினஞ்சு சதவீதம் வாங்குறாங்க அவங்க மட்டுமே. அப்புறம் வந்து இஓ அஞ்சு சதவீதம் வாங்குறாரு, என்ஜினியர் அஞ்சு சதவீதம் வாங்குறாங்க, இவங்கெல்லாம் வாங்குறாங்க. ஆனால் எங்கள் வார்டு மெம்பருங்கிற அடிப்படையில் இல்லை கட்சிக்காரங்கிற அடிப்படையில் எங்களுக்கு தரலாம்ல, ஆனால் தரமாட்டேங்கிறாங்க. இது வந்து பரவலாக இருக்குது இந்த குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இது ஆரோக்கியமானது இல்லை, அது வேற கதை. ஆனால் அந்த குற்றச்சாட்டினுடைய வெளிப்பாட்டை நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் இதை நம்பிக்கையில்லா தீர்மானங்கள்லாம் வரும்னு நான் நம்புகிறேன். அதனால் இது தொடக்கமாக நம்ம எடுத்துக்கலாம். இதை ஊழலை அவங்களே ஒத்துக்கிட்டதை நம்ம எடுத்துக்கலாம். மத்திய தலைமையே, அதாவது த திமுகனுடைய தலை மு க ஸ்டாலின் அவர்களே வந்து ஆமாம் எங்கள் கட்சியில் மேயர் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு, அதனால தான் நாங்கள் மாற்றுறோங்கிறத அந்த அடிப்படையில் நம்ம ஏற்றுக்கலாம்ல.
ஆமாம்.
அப்போ ஊழல் தான், ஊழல் நடக்குதுங்கிறத அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இனிமே அமைச்சரும் ஊழலில் தான் உள்ளே போய் கிடக்குறாங்க, இவங்களும் ஊழல்வாதியாக தான் இருக்காங்க. வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? அந்த கட்சியினுடைய இலக்கணம் இதுதான். ஊழல் செய்யாதவனுக்கு அங்கே என்ன வேலைங்கிற மாதிரி இருக்குது. அது பிஜேபி பக்கம் தானே போனோம், ஊழல் செய்யாதவன் ஊழல் பண்ணோன்னா திமுகவுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நல்லா வரும். எனவே இது ஒரு தொடக்கமாக நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்து இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத அளவில் தமிழகத்தில் தான் வந்து இடிக்கும் டிவிஎஸ்சிக்கும் ஒரு கடுமையான போர் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. மதுரையில் அந்த இடி அதிகாரி அங்கித் திவாரின்றவர் வந்து இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டதா சொல்லிட்டு டிவிஎஸ்சி வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கை டிவிஎஸ்சியும் விசாரிச்சுட்டு வராங்க, இடியும் வந்து விசாரிக்கிறாங்க. இந்த வழக்கை இப்போ டெல்லிக்கு வந்து இடி வந்து மாற்றிருக்காங்க. எதனால் இந்த வழக்கை டெல்லிக்கு மாற்றுறதுக்கான அவசியம் என்ன?
ஆமாம், இது வந்து திமுகவுக்கு ஒரு சரியான ஒரு ஒரு பாடம் இதில் கற்பி கற்பிக்க போகிறாங்கங்கிறது என்னுடையது. இதில் கொஞ்சம் முன்னாடி இருந்தே நம்ம சொன்னால் சரியாக இருக்கும். அதாவது திண்டுக்கல் அரசு டாக்டர் தான் வந்து சுரேஷ் பாபு. இவர் வந்து அங்கே துணை கண்காணிப்பாளர். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவருக்கு மேலே லஞ்ச ஒழிப்புத்துறை, இதே ல தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை தான் அவருக்கு மேலே, அதான் அதிமுக பீரியட்.
சொத்து குவிப்பு வழக்கு போட்டிருக்கு.
ஆமாம், அவங்க மேலே வந்து ஒரு ரைடு நடத்துகிறாங்க. ரைடு நடத்தும் போது இவருக்கு வந்து வருமானத்துக்கு அதிகமாக இவர் நிறைய சொத்து சேர்த்துருக்காங்களா ஆவணம்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி அந்த வழக்கு வந்து ப்ராசஸிங்கில் போயிட்டே இருந்துச்சு. ஆட்சி மாறினோடனே அதை காலி பண்ணிட்டாங்க. இப்போ கேளுங்க, அந்த வழக்கு இப்போ இல்லை, அந்த வழக்கை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன் க்ளோஸ் பண்ணாங்க? லஞ்சத்துக்கு லஞ்சம் வாங்கினதை கண்டுபிடிச்சதும் அதே லஞ்ச ஒழிப்புத்துறை தானே, அதாவது ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை தானே அந்த வழக்கை வந்து அவருக்கு மேலே ரைடு நடத்தி அவருக்கு இந்த இந்த மாதிரி ஒரு துணை கண்காணிப்பாளருடைய சம்பளத்தை தாண்டி இவர் எவ்வளோங்கிற புள்ளி விவரம் கரெக்டாக வெளியிடலை. ஆனால் அவர் அதிகமாக சம்பாதிச்சாருங்கிறதெல்லாம் ஊர்ஜிதப்படுத்தி உறுதிப்படுத்தி தான் அவரை வந்து கைது பண்ணாங்க. அவருக்கு மேலே வழக்கெல்லாம் பதிவு பண்ணி எல்லாம் செய்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு வந்து அதை அப்படியே கொஞ்சம் அப்படியே வச்சுட்டாங்க, ஆற போட்டாங்க. திமுக ஆட்சி வந்த உடனே இப்போ வந்து அதை அதிலேருந்து அவரை இவங்களே வழக்கமாக இப்போ பொன்முடியெல்லாம் கோர்ட்டில் போய் கோர்ட்டில் நீதிபதி மூலமாக தீர்ப்பு வாங்கி வெளியே வந்தார். லஞ்ச வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததில்லை. இது இவங்களே வந்து அந்த கோர்ட் அந்த வழக்கு போயிட்டு இருக்கும்போது இவங்களே வந்து அதை லூஸ் பண்ணி அப்படியே ஏதோ என்னத்தெல்லாம் கோல்மால் பண்ணாங்களோ பண்ணி அவரை வெளிக்கொண்டோம். ஒரே காரணம் அந்த ஆள் திமுக.
அந்த டாக்டர் வந்து திமுககாரன், அதனால அந்த ஆள் இந்த இதை பண்ணார். பண்ண உடனே இப்போ அவரை வச்சு லஞ்ச இது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரையும் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது குறிப்பாக மதுரை மையமாக உள்ளது. ஏன்னா திண்டுக்கல்ல மையமாக வச்சு தான் மணல் கொள்ளை, மணல் மாஃபியாவுடைய ஆட்டமே திண்டுக்கல்ல மையப்படி தான் நடக்குது. இப்போ இதை வந்து வர இது அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சி அதனுடைய நகர்வுகள் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறாங்க. போகும்போது இப்போ வந்து அவங்கள சிக்க வச்சுட்டா நாங்கள் புனிதமாயிடலாம். இப்போ வந்து இந்த அங்கிட்டு திவாரி இந்த ஒரு சுரேஷ் பாபுங்கிற டாக்டர் வந்து ரொம்ப காமராஜரை விட புனிதராயிட்டார், அப்படி தானே?
இல்லை, இது முழுக்க முழுக்க ட்ராப்புன்னு தான் சொல்ல வரீங்களா?
சந்தேகமே கிடையாது. இதில் என்னது இருக்குது? இப்போ இல்லைன்னா நீங்கள் சொல்லுங்கள், சுரேஷ் பாபு என் கல்யாணம் கைது பண்ணலை, இப்போ கைதாக போகிறார், இப்போ அவர் உள்ளே வரார், இப்போ அதை தான் நான் சொல்ல வரேன். அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுடைய உத்தரவுப்படி இந்த தமிழக அரசினுடைய, அதாவது மு க ஸ்டாலினோட உத்தரவுப்படி இப்போ வந்து நிறைய பேர் மாட்டுறாங்க, அமைச்சர்கள் இங்கெங்கெல்லாம் மாட்டுறாங்க. இப்போ இதிலேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம வந்து டேமேஜ் பண்ணிடணும். இதை அமலாக்கத்துறையே நீங்கள் வந்து சரியில்லை, அதுவே ஒரு லஞ்ச இதுதான் அப்படிங்கிற மாதிரி லஞ்சம் வாங்கக்கூடியவங்க தான் இருக்காங்க. இப்படி ஒருத்தர் அப்படியே நீங்கள் உங்கள் கணக்குப்படியே பார்த்து அங்கித் திவார் அங்கித் திவாரியே லஞ்சம் வாங்கினார்னே வச்சுக்கிட்டா கூட ஒரு அதிகாரி இருக்கனால ஒட்டுமொத்தமாக எல்லா அந்த அந்த துறையே மோசம்னு சொல்லிட முடியுமா? அது எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? ஒரு வருவாய்த்துறையில் ஒரு ஒரு தாசில்தார் லஞ்சம் வாங்கினார்னா மொத்த மொத்த வருவாய்த்துறை நாசம்னு சொல்ல முடியுமா? ஒரு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒருத்தர் வந்து லஞ்சம் வாங்கினார்னா ஒட்டுமொத்த அந்த வருவாய்த்துறை இல்லைன்னா அந்த பதிவு பத்திரப்பதிவு துறையே மோசம் அப்படி அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு கலெக்டர் மோசமானவர் தான் ஒட்டுமொத்த கலெக்டரை வேண்டாம்னு சொல்ல முடியுமா? இவங்க ஒரு அனிதா செத்து போனான்னா ஒரு க இதுவே நீட்டே வேண்டாம்னு சொல்லக்கூடிய கும்பல் அல்ல, இவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. இவங்களும் சாதாரணமாக இதை எடுத்துட்டாங்க. எடுத்து அப்படி ஒரு இதை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததில் என்ன சிக்கிட்டு அப்படின்னா, நான் என்ன கேட்குறேன், இந்த ரூபாய் கொடுத்தாங்கல்ல, லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணும்? உங்கள்கிட்ட நீங்கள் இப்போ நான் நீங்கள் வந்து என்கிட்ட லஞ்சம் கேட்டீங்க, நான் உங்கள்கிட்ட வந்து லஞ்சம் தாரேன். நீங்கள் ஒரு அதிகாரி, நான் ஒரு காரியம் நடக்கிறதுக்காக உங்கள்கிட்ட வந்தேன். நீங்கள் என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இல்லைன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்குறீங்க. நான் இத்தனை தேதி தாரேன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். நான் நிறைய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அவங்க வந்து என்கிட்ட ரூபா தருவாங்களா தரமாட்டாங்களா? எவ்வளோ ரூபா? ஐம்பது லட்சம், ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா என்கிட்ட தந்துடுவாங்க. அதில் தேவையான பவுடர்லேருந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி தந்துடுவாங்க. சரியா? நான் உங்கள்கிட்ட எண்ணெய் கொண்டு க கொடுக்குறானோ கையும் களவுமாக பிடிப்பாங்க. அதுதானே இது வரைக்கும் வரலாறு.
ஆமாம்,
கரெக்டாக எத்தனை நான் தேதி என்ன எந்த மணி நேரத்தில் எந்த இடத்துல நான் கொடுக்க போகிறேங்கிறதெல்லாம் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். கரெக்டாக அவங்க வந்து நின்று ஓகேன்னு சொல்லுவாங்க, நான் உங்கள்கிட்ட வந்து தருவேன். அவங்க எல்லா வீடியோ ஆதாரம் முதற்கொண்டு எடுத்துருவாங்க. அதே மாதிரி உங்களுடைய கை தம்ப் இம்ப்ரெஷன் அப்படியே அந்த நோட்டுக்கு மேலே பதிவாயிருக்கும். இதுதானே அடிப்படை. அங்கிட்டு திவாரி விஷயத்தில் மட்டும் ஏன் வரல அப்படி? அவருக்கு டிக்கியில் அவர் வைக்க சொன்னாரா, இவங்க வச்சாங்களா? யார் கொண்டு வச்சா? இந்த டாக்டர் வச்சாராம். அதை பற்றி ப்ரெஸ்ஸு கேள்வி கேட்குறாங்க, எங்கே இந்த மாதிரி வைக்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் நீங்கள் எதுக்கு, நீங்கள் ஒரு டாக்டர் தானே, ஒரு டாக்டர் தானே, படித்த ஆள் தானே, நீங்கள் எதுக்கு ரூபா கொடுத்தீங்க? இதை மாதிரிலாம் கேள்வி கேட்டோடனே எஸ்கேப்பே ஓடி போகிறாரு. ஏன் போகிறாரு? சொல்ல வேண்டியது தானே, பதில் சொல்ல வேண்டியது தானே.
அவர் மீது இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை.
ஆமாம், நடவடிக்கை எடுக்க எப்படி எடுப்பாங்க? திமுக காரன் அவரை வச்சு தானே நாடகமே நடத்துறீங்க.
அவரை ஒரு ட்ராமா பண்ணுறதுக்கு பயன்படுத்துனீங்க. கரெக்டாக திமுக காரன் கிடைச்சான், அவனை வச்சு நம்ம பண்ணிடலாம், உனக்கு நான் அந்த கேஸ்லேருந்து விடுதலை பண்ணிடுறேன், பண்ணிட்டேன், விடுதலை பண்ணிட்டேன், இந்த கே இதுக்கு நீ பண்ணுன்னு சொன்ன உடனே அவர் வரார். இப்போ நீங்கள் விஷயத்தை யோசிக்கணும். நான் என்ன சொன்னேன், திண்டுக்கல் ஏரியாவை மையப்படுத்தி தான் பெரிய மணல் ஃபா மாஃபியா இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த நேரத்தில் அவங்க வந்து ஒருத்தர் ஒரு இன்ஃபார்மர், எல்லாமே இன்ஃபார்ம் தான், இன்ஃபார்ம் பண்ண தான் செய்வாங்க. யாராக இருந்தாலும் ஃபோன் பண்ணி எனக்கு இங்கே லஞ்சம் கேட்குறாரு, இல்லைன்னா இங்கே ஒரு ஒருத்தர் மணல் கொள்ளையில் இது ஈடுபட்டிருக்காரு, இது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்லாம் என்கிட்ட இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்ன, நீங்கள் இப்போ இடி அதிகாரி, அமலாக்கத்துறை அதிகாரி, நான் ஒரு பப்ளிக், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் நான் அந்த இடத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு தாரேன்னு சொன்னால் நீங்கள் வருவீங்க. உங்கள் காரில் நான் ஏறுவேன், உங்கள் கூடவே வருவேன், நான் வந்து டாக்குமெண்ட்லாம் கொடுப்பேன். இது வந்து ஒரு நடைமுறையில் உள்ள ஒரு விஷயம் தானே. ஏதாவது ஒரு சோர்ஸ் கிடைக்குமான்னு அதெல்லாம் வச்சு தானே இவங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போக முடியும். அப்போ இதே மாதிரி சொல்லி பிளான் பண்ணி அங்கித் திவாரியை வர வச்சு இவங்க செய்திருக்காங்கிறது என்னுடையது. அப்படி செய் இப்படி இல்லைன்னா தான் நீங்கள் கையும் களவுமா அந்த பணத்தை கொடுக்கும்போது டபக்குன்னு பிடிச்சிக்கலாமே. இவங்களே பணத்தையும் தூக்கி உள்ளே போட்டுட்டு இவங்களே ட்ராப் பண்ணி எடுத்துட்டு அது மட்டும் வீடியோ இல்லையா, அங்கே போட்டது மட்டும் வீடியோ இல்லையா, இல்லை எடுக்கும்போது மட்டும் வீடியோ வந்துச்சு, அப்போ போட்டது எவன் போட்டான்? எல்லாமே ஃப்ராடு, எல்லாமே திட்டமிட்டது. தமிழக காவல்துறை இந்த மாதிரி கேடுகெட்ட வேலையெல்லாம் இவங்க அதுதான் செய்துட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சி கொத்தடிமை வேலை பார்க்குறதே தப்பு.
இல்லை, மதுரை காவல்துறை சார்பாக வந்து இடிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க, விசாரணைக்கு ஆஜராகணும், நீங்கள் டிவிஎஸ்சி அதிகாரிகளை வந்து பணி செய்ய விடாமல் தடுத்திருக்கீங்க, அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அங்கே சோதனை மேற்கொள்ளும் போது பணி செய்ய விடாமல் தடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தல்லாக்குளம் காவல்துறை வந்து இடிக்கு ஒரு கடிதம் சம்மன் அனுப்புகிறாங்க, விசாரணைக்கு வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டு. அந்த சம்மனில் வந்து ஒழுங்காக அரசாங்க முத்திரை கிடையாது, சரியான விவரங்கள் கிடையாது அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டாக வச்சுருக்காங்கல்ல இடி.
அதாவது முதலாவது வந்து இவங்க வந்து இதை தொடர்ந்து அந்த அங்கித் திவாரியை கைது பண்ணியாச்சு. பிடிச்ச உடனே நேரா மதுரையில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு போகிறாங்க. அங்கே போனவங்க ஐடென்டி கார்டை ஒழுங்காக காணிக்கலை, நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரின்னு சொல்லிட்டு போனாங்க. ரெண்டு மணி நேரம் அவங்க உள்ளே விடலை.
இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டை இடி என்ன வச்சுருக்காங்கன்னா, அங்கே இருக்கிற ஆவணங்கள்லாம் வந்து சீஸ் பண்ணப்பட்டிருக்கு.
ஆமாம், எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவங்க நோக்கமே அதானே, இதை காரணமாக வச்சு ரைடு பண்ணணும், அங்கே உள்ளே போனோம், ரெண்டு மணி நேரம் வெளியே இருந்தாங்களா. அடுத்து என்ன பண்ணாங்க, நேரே முதலமைச்சர் வரைக்கும் கேட்டுக்கிட்டாங்க, வெயிட் பண்ணாங்க, போலீஸ் போஸ்டோட உள்ளே போயிட்டாங்க. சரி, உள்ளே போகிறவங்க எத்தனை பேர்? நாலு பேர் போகிறதுக்கு அனுமதி.
ஆமாம்,
அந்த நாலு பேர், ஆனால் போனது முப்பத்தஞ்சு பேர் உள்ளே போயிட்டாங்க. அந்த முப்பத்தஞ்சு பேர் முப்பத்தி ஒரு பேரும் யார்? திமுக காரர். அங்கே போனது அவங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் என்னது, அங்கே இந்த இந்த இதுலலாம் இருக்கும். அவருக்கு அவருக்கு ஒரு கேபினில் இந்த கேபினில் அவர் இருக்காருன்னா அவருக்கு கேபின் மட்டும் தானே உங்களுக்கு ரைடு பண்ணுறதுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு அனுமதி.
அக்சஸ் பண்ணுறது.
இது வரைக்கும் எங்கேயுமே பண்ணாதது தான். சரி வச்சுடுங்க, நீங்கள் பண்ணுங்கள், அவருக்கு வீட்டில் போய் பண்ணணும், அங்கே தான் நீங்கள் தேடணும். கரெக்டாக சொன்னால் இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் அவர் ரகசியமாக வீட்டில் வச்சிருப்பான்னு சொல்லி அங்கே தான் போகணும். இது நோக்கம் அது இல்லை. இதை காரணமாக வச்சு அந்த அமலாக்கத்துறையில் இருக்கக்கூடிய ஆதாரங்களெல்லாம் அள்ளிட்டு போகணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. வந்து அங்கே வந்து பார்த்தாங்க, எடுக்க உடனே எடுத்தாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படித்த ஸ்கூல்லலாம் ஹெட் மாஸ்டர் தானே அவங்க, இடி அதானே ஒரிஜினல் ஆதாரம்லாம் அங்கே வச்சுருக்காங்கன்னா காப்பியே எடுக்க மாட்டாங்களா? டெல்லி ஹெட் ஆஃபீஸுக்கு எதுவுமே அனுப்ப மாட்டாங்களா? இவங்க ஒன்றுமே அங்கேருந்து கேட்காம தான் எல்லாம் இவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணிகிட்டு இருப்பாங்களா? முதல் கட்ட ஆதாரம் ஒரு கன்ஃபார்ம் பண்ண பண்ணாத அளவுக்கு இருக்கக்கூடியது வேணால் கையில் வச்சுருப்பாங்க. உறுதிப்படுத்தி ஒரு பெரிய ப்ராசஸே போயிட்டு இருக்கு.
ஐஎஸ்ஆர்ஓலேருந்து த அவங்க சில சோர்ஸ் எல்லாம் வாங்குறாங்க. இந்த மணல் எவ்வளோ குவான்டிட்டி எடுத்திருக்கு, எவ் அப்படி அக்யூரேட்டாக எடுத்து வச்சுருக்காங்க, எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்களுக்கு என்னென்னா அடுத்து யார் இருக்கா, எந்தெந்த அமைச்சர்களெல்லாம் உள்ளே வர போகிறாங்க, எந்தெந்த திமுக காரங்கெல்லாம் உள்ளே சிக்க போகிறான், இந்த தகவல் வேணும், இதில் யார் யாரெல்லாம் இருக்குங்கிறது உள்ள தகவல் இருக்குன்னு நினச்சிட்டு போனாங்க. கிடைச்ச கிடைச்ச மாதிரி எனக்கு தெரியல இது வரைக்கும். அதனால இவங்க போனாங்க. இப்போ இவங்க இங்கே போன உடனே இடி வந்து அங்கேருந்து இவங்ககிட்ட டிஜிபிக்கு இங்கே கடிதம் எழுதுறாங்க.
கடிதம் எழுதிருக்கு.
எழுதி இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே எங்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது, நீங்கள் வந்து நாலு பேர் தான் உள்ள அலௌடு, ஆனால் முப்பத்தி அஞ்சு பேர் உள்ளே போயிருக்கான், போனவன் அவ்வளோ பேர் அங்கே இருக்கெல்லாம் கொலாப்ஸ் பண்ணியிருக்கான், நிறைய இதை டேமேஜ் பண்ணியிருக்கான், நிறைய இதை எடுத்துகிட்டு போயிருக்கான் ஆவணங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதனால அவங்க மேலே கேஸ் போடுறதுக்கு இடி அந்த முடிவை எடுத்த உடனே இப்போ இவங்க வந்து இல்லை எங்களுக்கு பணி செய்ய விடாமல் தடுத்தோம், ஏன்னா சட்டத்தில் அப்படி ஒரு இது இருக்குல்ல, அதை வச்சுட்டு தல்லாக்குளம் காவல்துறையிலேருந்து இவங்க அடுத்த இது போகிறாங்க. இந்த நேரத்தில் தான் அடுத்த ட்விஸ்ட்டு நேரே வந்து இந்த வழக்கை அவருக்கு அங்கிட்டு வாரியை நாங்களும் விசாரிக்கிறோம். முடிஞ்சு போச்சா கதை? அமலாக்கத்துறை அங்கிட்டு வாரியை விசாரித்தா என்ன நடக்கும்? அந்த கேஸ் எது, யார் லஞ்சம் கொடுத்தா, லஞ்சம் கொடுத்தவனை தூக்கி வச்சு நொங்கிடுவாங்கல்ல, அவங்க ஸ்டைலில் விசாரிப்பாங்கல்ல. இப்போ டாக்டர் சுரேஷ் பாபு இப்போ மாட்ட போறாரு, அவரை கூட்டிகிட்டு வந்து வைக்க வைக்க வேண்டிய இடத்துல வச்சு விசாரிப்பாங்க தானே.
டெல்லியில் வச்சு விசாரிக்க போகிறதா?
ஆமாம், கண்டிப்பாக டெல்லி தான் கொண்டு போவாங்க, திகார் தான் கண்டிப்பாக. அங்கே போட்டு நாலு மிதி மிதிச்சாங்கன்னா உண்மையை சொல்லிடுவான், யார் யார் எங்களை வந்து என்ன இப்படியெல்லாம் சொல்ல சொன்னாங்க, இந்த சிபிஐ இவங்க லஞ்ச ஒழிப்புத்துறையில் இவங்க இவங்கெல்லாம் என்கிட்ட பேசுனாங்க, இந்த இருக்குது ஆதாரம் சொல்லுவாங்களே என்னமே. ஏன்னா அதுக்கு இவ்வளோ ஆதாரம் இவர் இங்கே நான் இத்தனை மணிக்கு இங்கே வாரேன், இந்த இடத்துல நம்ம சந்திப்போம், இது தானே கொடுத்தாரு அங்கிட்டு திவாரி.
ஆமாம்
நீங்கள் என்கிட்ட ஆதாரம் இந்த மாதிரி மணல் கொள்ளையில் சம்மந்தப்பட்ட இவ்வளோ டாக்குமெண்ட் இருக்குது, ஐ பெரியசாமிக்கு எதிராக இருக்குது அப்படி உதாரணத்துக்கு வச்சுருங்க, இல்லைன்னா கே கே எஸ்எஸ்ஆர்யில் ஈடுபட்டிருக்காரு அவர்கிட்ட இருக்குது, இல்லைன்னா இந்த அமைச்சருக்கு மேலே இருக்குன்னு நான் ஒரு ஆதாரங்கள் இருக்குது என்கிட்ட ஆவணங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த இடத்துக்கு வரலான்னு நீங்கள் உடனே மெசேஜ் எனக்கு அனுப்பாட்டீங்களா? இதேமாதிரி தானே. ஆனால் ஒரிஜினலாக அந்த இந்த திருடன் வந்து அந்த திருடங்களெல்லாம் எப்படி பண்ணுவாங்க, அந்த அதாவது இந்த வருமா அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையில் உள்ளவங்கெல்லாம் வந்து இந்த சுரேஷ் பாபுங்கிற இந்த டாக்டர் இந்த கேடுகட்ட திருடன்கிட்ட வந்து பேசும்போது இவனுக்கு தெரியாதா? நான் ஒன்று கேட்குறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த ஆள் மாட்டிக்கிட்டார் சுரேஷ் பாபு, டாக்டர் சுரேஷ் பாபு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே அவ அயோக்கியங்கிறத அங்கேயே கண்டுபிடிச்சி இவர் மாட்டிக்கிட்டார்.
ஆமாம்,
அப்போவுமே லாயரெல்லாம் வச்சுருப்பார்ல, அப்போ உடனே டாக்டர்கிட்ட லாயர்கிட்ட எத்தனை லாயர் வச்சுருக்காருன்னு தெரியாது, கன்சல்ட்டெல்லாம் பண்ணியிருப்பார்ல, சீனியர் மோஸ்ட் லாயர்லாம் வச்சுருப்பார், பெரிய லாயரை வச்சு கரெக்டான அட்வைஸ் எல்லாம் கேட்டிருப்பார், இதுலேருந்து நம்ம வர்றதுக்கு என்ன வழி, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் கேட்டிருப்பார்ல.
வச்சிருப்பாரு.
இந்த அங்கிட்டு இது வரை இருபது லட்ச ரூபா கேட்குறாருன்னு சொல்லும்போது லாயர்கிட்ட கேட்க மாட்டாரா? பைத்தியக்காரத்தனமா இல்லையா? லாயர்கிட்ட கேட்பார்ல, நானாக இருந்தால் கேட்போம்ல, நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா நான் உடனே இதுக்கு சொல்யூஷன் லாயர்கிட்ட கேட்போம், இது சட்ட சிக்கல், இது லாயர்கிட்ட கேட்போம், எல்லாருமே அப்படி தானே செய்வோம். ஆனால் இந்த மடையை மட்டும் கேட்கல அப்படின்னா என்ன கணக்கு இது? இந்த டாக்டர் சுரேஷ் மட்டும், சுரேஷ் பாபு மட்டும் அதெல்லாம் ஒன்றுமே கேட்கல, பத்தொம்பதோ முதல் ரெண்டு இருபது லட்ச ரூபா கொடுத்தாரு, அப்புறம் ஒரு இருபது லட்ச ரூபா கொண்டு போனார். ஏன்னா அப்போ இந்த நா நாற்பது லட்ச ரூபா இவருக்கு ஏறும் போதே எப்படி எப்படி அந்த இதுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்னது?
சோர்ஸ் ஆஃப் இன்கம்.
மாச சம்பளம் தானே வாங்குறாரு.
ஆமாம்,
அப்போ இந்த பணம் மட்டும் இவருக்கு எப்படி வந்துச்சு?
அவர் மருத்துவமனையும் வச்சிருக்கிறதா சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அதே தப்பு தானே. கவர்மெண்ட் டாக்டர், அதே துணை கண்காணிப்பாளர் போய் தனியாக கிளினிக் எதுக்கு நடத்துறீங்க, தனியாக மருத்துவமனையே நடத்துறாரு, அது எப்படி நடத்துறீங்க, அதுக்கு எப்படி என்ன இது இருக்குது? சரி இருக்கட்டும். இப்போ என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து இந்த கேஸை எடுத்து அங்கித் திவாரியை கூட்டிகிட்டு போய் விசாரிச்சிருவாங்க. அந்த அளவு அந்த என்ன பொறுத்த வரைக்கும் அந்த ஆளு அவர் பீகாரி, ஆனால் அந்த ஆள் ரொம்ப நேர்மையான ஆளாக தான். அவருடைய எந்த ஒரு சின்ன ரிமார்க்கு கூட இல்லாமல் இவ்வளோ வருஷம் வேலை பார்த்துருக்காரு. ரொம்ப அவருடைய இது ரொம்ப க்ளீனாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் எனக்கு வந்து இந்த அடிப்படையில் தான் இருக்கும். அவர் நிரபராதி, ஏதோ போதாத நேரத்தில் அவர் மாட்டிட்டு முழிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது வந்து அந்த அதிகாரிகளுக்கும் தெரியும்ல, அமலாக்கத்துறையில் உள்ள இவருக்கு மேலே உள்ள அதிகாரிகள் அவ்வளோ பேருக்கு உண்மை எதுன்னு தெரியாதா சார்? அவங்க ஏன் நம்ம சாதாரண மனிதனுக்கே ஒரு தா சாமானியனாக என்னால் இவ்வளோ கெஸ் பண்ண முடியுதுன்னு சொல்லும்போது அந்த அவங்க அமலாக்கத்துறையில் உள்ள சீனியர் மோஸ்ட் லீடர் இந்த அதிக ஆஃபீஸர்ஸுக்கெல்லாம் இது கண்டிப்பாக தெரியும். கண் அதனால தான் அவங்க கரெக்டாக லாக் பண்ணுறாங்க. அமலாக்கத்துறை இந்த வழக்கை விசாரிக்கும், விசாரிக்கிறதுக்கு அவங்க எடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அங்கே எடுத்து வர டெல்லி கூட்டிகிட்டு போவாங்க. அவர் நீங்கள் எப்படி என்ன நடந்ததுன்னு கேட்பாங்க. ரைட், அடுத்த நேரம் வந்து சுரேஷ் பாபு டாக்டர் தூக்கிட்டு போய் டெல்லியில் வச்சு நாலு சாத்து சாத்துவாங்க. அந்த ஆள் உண்மையெல்லாம் கக்குவோம். அன்னைக்கு தான் இங்கே இவங்களுக்கு விடிய போகுது. அதுக்கிடையில் இந்த டாக்டர் இவர் சுரேஷ் பாபு சாகாமல் இருந்தால் நல்லது. அவர் ஏதோ விஷ பூசை போட்டு தற்கொலை செய்து கொண்டார், இல்லை தூக்கில் மாட்டி தற்கொலை செய்து கொண்டார், இந்த மாதிரி எதாவது வராமல் இருந்துச்சுன்னா நல்லதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி தானே வரலாறு நடக்குது, அப்படி தான் நம்ம பாடம் சொல்லி தந்திருக்கு வரலாறு. அதனால் அந்த மாதிரி வராமல் இருந்தால் நல்லது. ஆனால் கண்டிப்பாக சரியாக சிக்கிட்டாங்க இவங்க. அது பிறகு நாங்கள் டெ சென்னையில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகங்கள்லாம் விசாரிக்க போகிறேன்னு எல்லாம் சொல்லிட்டு நடந்தாங்க. எங்கே மதுரையில் உள்ள திண்டுக்கல்லில் உள்ள அமலா இது வருமான லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளெல்லாம் இதை பண்ண போகிறதெல்லாம் news எல்லாம் கசிய விட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இப்போ பேசாமல் இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க. ஏன் பண்ண வேண்டியதானே வந்து. அதனால் இது வந்து இவங்களுடைய இதை திசை திருப்பி போடுறதுக்கு ஒன்றை பயன்படுத்தலாம்னு நினச்சாங்க. ஆவணங்கள் எடுக்கலாம்னு நினச்சாங்க, எடுத்துட்டாங்க. அந்த என்ன ஆவணங்கள் எடுத்தாங்கன்னு நமக்கு தெரியல வெளியே. ஆனால் இதுக்கு அமலாக்கத்துறை அது பெரிய இது இல்லை. அதாவது ஒரு நீதித்துறை வந்து சில நீதிபதிகள் இந்த வேலூரில் வந்து இவரை வெளியிட்டாங்கல்ல, நம்ம பொன்முடியை வந்து விடுதலை பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நீதிபதி வந்து தப்பான இதில் கொடுத்துட்டாங்க. மேல் நீதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்தார் அப்படின்னா அந்த நீதிபதி ஸ்டார்ட் பண்ண போகிறாரு அந்த இதில்.
மறுபடியும் ஜனவரி மூணாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
அப்போ வந்து அவர் முன்னாடி வந்து கீழ்கோர்ட்டில் நீதி இது கொடுத்த அந்த நீதிபதி வந்து தவறாக தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறனால ஒட்டுமொத்த நீதித்துறையே மோசமானதுன்னு சொல்ல முடியுமா? எல்லா நீதிபதியும் தப்பாக தான் தீர்ப்பு சொல்கிறாங்கன்னு ஒரு முடிவுக்கு வர முடியுமா? வர முடியாது. அதே மாதிரி நீங்கள் அதை மொத்தமாக பொத்தாம் பொதுவாக தப்பு சொல்கிறதும் சரி கிடையாது. இவங்க என்னென்னா அமலாக்கத்துறையே மொத்தமாக மோசம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்புக்கு கொண்டு வந்தாங்க. அது எப்படி அமலாக்கத்துறையை வந்து அமலாக்கத்துறையை நீங்கள் டேமேஜ் பண்ணிங்கன்னா மொத்தமாக போச்சு. இந்தியா முழுக்க நீங்கள் எல்லா ஊழல்வாதியும் சுதந்திர பறவை ஆயிடுவாங்க. கட்டு அவங்களுக்கு மூக்க சர சரடு இப்போ இருக்கதே இவங்க பிடிச்சதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான் பிடிச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோதான் கிடைக்கிது. அவங்க வச்சிருக்கிறதெல்லாம் இப்போ இவருக்கெல்லாம் வந்து பொன்முடி அவர்களுக்கு வந்து அறுபதாயிரம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆனால் வந்து தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் அவர் சம்பாதிச்சது, அதை வருமானத்துக்கு அதிகமாக கொள்ளையடிச்சது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி முப்பத்தாறு லட்சம் ரூபாய்.
ஒரு கோடி
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் உள்ளதில் அவர் எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்.
எழுபத்தஞ்சு லட்சம்.
அவ்வளோதான். ஒரு சின்ன இது சுஜிபி சின்ன அமௌண்ட்டு தான் வெளியே, ஒரு துளி தான் வெளியே இவங்களால் ப்ரூவ் பண்ண முடிஞ்சிருக்கு. அதுக்கே இவங்களால பதில் சொல்ல முடியல. ஆனால் அந்த அறுபதாயிரம் கோடிக்கும் பின்வாசல்லேருந்து ரூட் எடுத்து வந்தாங்கன்னு வச்சுருங்க, இங்கே அந்த இது அந்த இடம் யாருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுலேருந்து பின்வாசல் வழியாக ரிவர்ஸில் வந்தாங்கன்னு வச்சுருங்க. அப்போ இவங்க எல்லாம் பெரிய லெவலில் தான் சிக்குவாங்க. அப்போ இப்போ நான் அமலாக்கத்துறை அங்கேயும் இருக்குது, அங்கேயும் அமலாக்கத்துறை தான் உட்காந்துருக்கு. செம்மண் கொள்ளையில் இப்போ உட்காந்துருந்து அதையும் அவங்க டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பெரிய லெவலில் தான் அப்பாவும் மகனும் மாட்ட போகிறாங்க. சிவரை மாட்டுறாரு பொன்முடியும், அவருக்கு பையனை மாட்டுறாரு அதில். அப்போ அதெல்லாம் ஒரு பெரிய லெவலில் இருக்குது. அப்போ அதை அவ்வளோத்தையும் சிதைக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அது எப்படி சார் சாத்தியமாகும்? நடக்காதுல்ல. கண்டிப்பாக இதுவும் திமுகவுக்கு ஒரு பெரிய மரண அடியை இது கொடுக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.